Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. sun pictures இன்று பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு அப்டேட் ஒன்று வெளியிட போகிறதாக நேற்று அஃபிஷியலாக வந்து ட்வீட் போட்டிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று பக்கம் ரெபா மோனிகா ஜான் இவங்க கூலி படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்டோட ஸ்டில்ஸ்லாம் வந்திருந்தது. லாஸ்ட் டே அந்த கேக் வெட்டி கொண்டாடக்கூடிய அந்த ஸ்டில்ல அவங்களோட புகைப்படமும் இருந்தது. ஸோ இதன் மூலியமாக தான் அவங்க இந்த படத்தில் நடிக்கிறாங்கன்றது அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவங்க இப்போ சமீபத்தில் ஒரு தெலுங்கு படத்தோட ப்ரொமோஷனில் கலந்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் ஃபோட்டோஸ்லாம் வந்து sun pictures வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, அந்த கேக் வெட்டி நீங்கள் கொண்டாடினீங்க, அது என்ன மாதிரியான விஷயம், அதை பற்றி சொல்லுங்கள், கூலி படத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னும் போது, நான் வந்து கூலி படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணுறேன், ஆனால் மனசுக்கு ரொம்ப நிறைவான ஒரு ரோல், ரொம்பவே ஹாப்பியான ஒரு ஒரு விஷயமா இருந்தது, மெமரிஸாக இருந்தது அந்த படம் எனக்கு. ஏன்னா ஒரு பெரிய பட்டாளம் அந்த படத்தில், ரஜினி சார்ல ஆரம்பிச்சு நாகார்ஜுனா வரைக்கும் எல்லாருமே இருக்காங்க. அப்படி ஒரு படத்தில் நம்ம ஒரு சின்ன ரோல் பண்ணால் கூட நமக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அந்த மாதிரி தான் ஒரு மனசுக்கு ஒரு ஹாப்பினஸோட தான் இந்த படத்தை நான் பண்ணேன். சின்ன ரோல் தான் அது. வந்து லாஸ்ட் டே வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷூட்டிங் எடுக்கும்போது லாஸ்ட் டே அங்கே கேக் வெட்டி கொண்டாடணும், ரொம்பவே ஜாலியாக இருந்தது, ரொம்ப ஃபன்னாக இருந்தது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கூலி படத்தோடைய ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், லைக்கா நிறுவனம் கூட ரஜினி சார் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வைக்க போறாரு, மீண்டும் அவங்களுக்கு ஒரு படம் பண்ண போறதாக கோலிவுட் வட்டாரத்தில் இப்போ ஒரு தகவல் வந்து கசிஞ்சிருக்கு. லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த படமும் இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெருசாக எதிர்பார்த்த படங்கள் எதுவுமே பெருசாக போகலை. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்த படம் பண்ணுறதுக்கு ஃபண்டு இல்லை. கிட்டத்தட்ட அவங்க சினிமா வந்து மூடும் நிலைமைக்கு வந்துட்டாங்க, அவங்க கம்பெனி அந்த நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ரஜினி சார் வந்து அவங்களுக்கு ஒரு படம் பண்ணலாம், சம்பளத்தை கூட கொஞ்சம் பொறுமையாக கூட வாங்கிக்கலாம், அதாவது ஒரு பாதி சம்பளத்தை முதல்ல வாங்கிட்டு படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம்ட்டா வர ப்ராஃபிட்டில் மீதி சம்பளம் கூட வாங்கிக்கலாம், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா கிட்டத்தட்ட லைக்கா நிறுவனத்தோடைய ஓனரும் சுபாஷ்கரனும் ரஜினி சாரும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க சமீப காலத்தில். நம்ம பார்க்குறோம் தர்பார், இப்போ வேட்டைன்னு சொல்லிட்டு நிறைய படம் லைனாக அவங்க கூட பண்ணும்போது அவங்க நல்லா ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே ஆயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் யோசனையில் இருக்கிறதாகவும், அநேகமாக ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிச்சுட்டு லைக்கா நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி இப்போ தகவல் வருது. இந்த கூட்டணி அமையும் போது எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.